பிஜேபியில் ஒரு சீமான் இருக்கார், அவர் பேர் ராம சீனிவாசன். அது சீமானுக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம்னா, அவன் சீமான் வந்து பொய்யை பயங்கரமாக சொல்லுவார், இவர் வந்து பயங்கரமாக பொய் சொல்லுவார். அதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். என்ன சொல்கிறேன்னா, இவர் சொல்கிறாரு திராவிடங்கிறது ஜாகிரபியாக நாங்கள் ஏற்றுக்கிடுவோம், பிலாசபியாக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்னமோ சொல்ல வர்றார். Right, okay. ஜாகிரபி இப்போ ஏசியாங்கிறது என்னது? ஒரு கண்டம். இந்த ஏசியாவில் இருக்கவன் ஆசியன், இதானே? அப்படி தானே சொல்லுவாங்க. இப்போ ச இந்தியன் சொல்லுவாங்க, சவுத் இந்தியன் சொல்கிறோம்ல, சவுத் இந்தியன் என்னது? தென்னிந்தியன். அந்த தென்னிந்தியனுக்கு இன்னொரு பேர் தான் திராவிடன். சரி, இவர் சொல்கிறபடியே இவர் திராவிடங்கிறத இல்லை, திராவிடம் எல்லாம் தமிழன், கர்நாடகா கேரளான்னு இருக்காங்கன்னு சொல்கிறார். ரைட்டு, இருக்கட்டும். சரி, இந்த பாரதியார் இந்த ஆரிய ராணியின் வில்லு, ஆரியன் என்ற ஒரு அகத்தியன், அகத்தியன் ஆரியன் என்ற ஒரு அகத்தியன், அகத்தியன் என்ற ஒரு ஆரிய மைந்தன், அதுக்கப்புறம் இவன் அந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஏதோ ஆரிய சமாஜம்னு ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஆரியனா எங்க இருக்காங்க சீனிவாசன்? ஆரியர் எங்க இருக்காங்க? ஆரியனா யார் முதல்ல? இந்த தமிழ்ல கூட ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் ஒரு ராஜா இருக்கானே, அந்த ஆரிய படை யாரு? இங்க எல்லாம் மத்திய பிரதேசக்காரங்க இருக்காங்க, உத்தரப்பிரதேசக்காரங்க இருக்காங்க, இமாச்சல் பிரதேசத்துக்காரங்க இருக்காங்க, பீகார்காரங்க இருக்காங்க. ஆரிய படை எங்கிருந்து வந்துச்சு? யாரு ஆரிய படை யாரு? அப்போ ஆரிய அகத்தியவன் என்று ஒரு ஆரிய மைந்தன் பாரதி சொல்றான், அந்த ஆரியர்கள்லாம் யாரு? ம் ஆரிய ராணியின் வில்லு அந்தம்மா எங்க இருக்கு? ஆரிய ராணி எங்க இருக்கா? ஆரிய ராணி எங்க இருக்காளோ அதுக்கு பக்கத்துல தான் திராவிட ராஜா இருக்கான். ஆரியன் ஒண்ணு இருக்குல்ல. இப்போ வீரேந்திர சேவாக்குடைய பையன் பேர் என்ன தெரியுமா? கிரிக்கெட் வீரர் வீரேந்திர சேவாக் பையனுக்கு பேர் விட்டுருக்காரு ஆரிய வீர். என்ன அர்த்தம் ஆரியன்னா? பஞ்சாப் கிங்ஸ்ல ஒருத்தன் ஆடுறான், பிரியான்ஸ் ஆரியன். என்ன ஆரியன்? யாரு ஆரியன்? ஏன் அவன் வைக்க வேண்டியதானே, நான் மத்திய பிரதேஷ் வீ வீர் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேஷ் வீர், உத்தரப்பிரதேஷ் வீர்னு வைக்காம ஏன் ஆரிய வீர்னு வைக்கிறான்? அப்படி திராவிடங்கிறது இருக்கு. இப்போ தென்னிந்திய திரைப்பட சங்கம்னு நம்ம தம் தமிழ்நாட்டில் இருக்கு. அது முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ மெட்ராஸ்லாம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க. அப்போ இது தென்னிந்தியா திரை திரைப்பட சங்கம்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆரம்பிச்சவங்க தென்னிந்திய திரைப்பட சங்கம் வைக்கிற அவசியம் இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, ஆந்திர திரைப்பட சங்கம், கர்நாடகா திரைப்பட சங்கம், கேரளா திரைப்பட சங்கம் வச்சாங்க. ஆனால் இந்த மூணு பேருக்கும் திரைப்பட சங்கம் இல்லாத காலத்தில் மொத்தமாக அந்த தென்னிந்தியாவே மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படி அந்த மாதிரி மெட்ராஸ் ஸ்டேட்னு இருக்கும்போது அதில் வந்து திரைப்பட சங்கம் ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் அது பொதுவாக இருக்கும்னு தென்னிந்தியன் ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் தென்னிந்திய திரைச்சங்கம் ஏன் அங்கே இருக்குது, அங்கெல்லாம் இல்லை, இங்கே மட்டும் ஏன் இருக்குன்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் திராவிடன். திராவிடங்கிறது அந்த காலத்தில் இப்போ பாரதியார் எப்படி ஆரியன்னு பாடுறாரு, அப்படி பாடும் ஆரிய சமாஜம் ஏன் ஒருத்தன் ஆரம்பிக்கிறான்? அப்போ ஆரிய ஆரிய சமாஜம் வந்து திராவிட சமாஜம் வேணுமா இல்லையா? அப்போ நம்மளாம் ஆரியனா? அதை சொல்லு, நம்மளாம் ஆரியனா? நம்மளாம் ஆரியன்னு சொல்லி இப்போ முடிச்சிருவோம், தேவையே இல்லை. நீ என்ன தூர போன்னு சொல்ல போய் தான் நான் தனியாக நிற்கிறேன். அப்படி எல்லாரையும் ஆரியன்னு சொல்லு, நாங்கள்லாம் ஆரியன், எங்கெல்லாம் யாரையுமே சூத்திரம் எல்லாரும் ஒன்று தான் சொல்லி நாங்கள் வாரோம்.